இந்த காணொளியில் ஒரு ருசியான காணொளி தான் இது. மருதானை கொழும்பு பத்தில் நீங்கள் கிழக்கு மாகாண சாப்பாட்டை ருசியாக நாவுக்கு ருசியாக சாப்பிட வேண்டுமானால் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாகவே மருதானையில் கம்பீரமாக இயங்கியிருக்கிறது அல் அலி ஹோட்டல். நௌஃபருடைய அல் அலி ஹோட்டல் அநேக வாடிக்கையாளர்கள், கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான வாடிக்கையாளர்களை கொண்ட ஒரு ஹோட்டல். பகல் இரவு உணவு மாத்திரமே இருக்கும் அல் அலி ஹோட்டல். இது மருதானை பழைய கலில் ஓடுக்கு பக்கத்தில் அமைந்திருக்கிறது. நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அங்கு வரலாம். இரண்டு கத்தாமரத்துக்கு பக்கத்தில் தான் இந்த ஹோட்டல் இருக்கிறது. எப்பொழுது பார்த்தாலும் சனம் நிறைந்து காணப்படும். அதாவது கிழக்கு மாகாண அரிசி, கிழக்கு மாகாண சாப்பாடு, அதே போல கிழக்கு மாகாணத்தில் ருசியான அந்த அரிசியில் சாப்பிட வேண்டும் என்றால் இங்கே செல்லலாம். நானும் எனது நண்பரும் அங்கு சென்று நாவுக்கு ருசியாக அற்புதமாக அருமையாக இந்த சாப்பாட்டை ருசித்து விட்டு இந்த காணொளி உங்களுக்கு தருகிறோம். கிட்டத்தட்ட இரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாகவே மருதானையில் ருசியான சாப்பாட்டுக்கு பேர் போன இடம் அல் அலி ஹோட்டல். நௌபருடைய அல் அலி ஹோட்டல். மருதானைக்கு நீங்களும் வந்தால் கண்டிப்பாக பழைய கலில் ஓடுக்கு பக்கத்தில் வந்தால் அல் அலி ஹோட்டலுக்கு சென்று நாவுக்கு ருசியாக கிழக்கு மாகாண சாப்பாட்டை ருசிக்கலாம். இந்த காணொளி பிடித்திருந்தால் உங்களது பின்னூட்டல்களை வழங்குங்கள்.